உத்தரமேரூர் போக்குவரத்து பணிமனையில் நிர்வாக சீர்கேடு, காலை வேளைகளில் பயணிகள் அவதி. காலதாமதமின்றி அரசு பேருந்துகளை இயக்கிட நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை.
பாதுகாப்பு சங்கத்தை சார்ந்த ஜெயராமன். உத்தரமேரூர் பணிமனை எழுபத்தி மூணு ஊராட்சியை உள்ளடக்கிய கிராமங்களுக்காக தோற்றுவிக்கப்பட்டது. என்றாலும் விடியற்காலை சரியான அளவில் பஸ்கள் இயக்கப்படுவதில்லை. கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு பிறகுதான் ஒன்றின் பின் ஒன்றாக சென்னைக்கு பஸ்கள் செல்கிறதே தவிர ஆறிலிருந்து ஏழு மணி அளவில் சரியான கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்ட நேரத்தில் பஸ்கள் சரியாக இயக்கப்படுவதில்லை. உத்தரமேரூர் பணிமனை சார்ந்த பஸ்கள் பல பஸ்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. உதாரணமாக eight seventy seven A, seventy seven B, eighty seven B இப்படி எத்தனையோ சொல்லலாம். உத்தரமேரூர், திரும திருப்புலிக்குளம், திருப்புலிவனம், திருமக்கூடல் வழியாக வாலாஜாபாத் செல்கிற பஸ்கள் கொரோனா காலத்தில் நிறுத்தப்பட்டது, இன்னும் கிடைக்கவில்லை. அந்த மாதிரி இருக்கிற பஸ்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறதே தவிர புதிய பஸ்கள் ஒன்று ஒன்று ரெண்டு வந்தாலும் அது வந்து சரியான முறையில் டைமுக்கு காலையிலேருந்து, அதாவது பீக் ஹவர்ஸ் என்று சொல்லுகிற ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் சரியான பஸ்கள் இயக்கப்படுவதில்லை. அதே போல் கல்லூரி மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு பயன்படுகிற வகையில் தானியங்கி கதவு போட்ட பேருந்துகள் மேலும் கூடுதலாக இயக்க வேண்டும். முதற்கட்டமாக உத்தரமேரூர் பணிமனை சார்ந்த பஸ்கள் வெளி ஊர்களுக்கு, வெளி மாவட்டங்களுக்கு ஒரு பயணமாய் காலையில் சென்று ஊரெல்லாம் சுற்றிவிட்டு கடைசியில் பணிமனைக்கு வந்து சேருகிற நிலைமை மாற்றி இங்குள்ள பணிமனை சார்ந்த பஸ்கள் உத்தரமேரூர் நகர மக்களுக்கு பயன்படுகிற வகையில் முதலில் மாற்றியமைக்க வேண்டும். அதுக்கப்புறம் புதிதாக ஒரு பல நிறுத்தப்பட்ட ப பேருந்துகளுக்கு பதிலாக பதிலாக புதிய பேருந்துகளை அரசாங்கத்திடம் வாதாடி பெற்று மேலும் இந்த கிராம மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.